வந்து அருணாதேவி ரமேஷ் பாண்டியன், மக்க- ம- மக்கள் நல உரிமை அமைப்பாளரா இருக்கு. நன்றி.
வணக்கம்.
அன்பு தம்பி, அன்பு தம்பி,
அன்பு தம்பி, அன்பு தம்பி,
சாதி ஆணவத்தால், சாதி ஆணவத்தால்,
சாதி ஆணவத்தால், சாதி ஆணவத்தால்,
படுகொலையான, படுகொலையான,
படுகொலையான, படுகொலையான,
அன்பு தம்பி, அன்பு தம்பி,
அன்பு தம்பி, அன்பு தம்பி,
கவின் குமாருக்கு, கவின் குமாருக்கு,
கவின் குமாருக்கு, கவின் குமாருக்கு,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நிதி வேண்டாம், நிதி வேண்டாம்,
நிதி வேண்டாம், நிதி வேண்டாம்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
போராடுகிற, போராடுகிற,
போராடுகிற, போராடுகிற
கவின் குமாரின் பெற்றோர்கள்
கவின் குமாரின் பெற்றோர்கள்
சார்பிலே, சார்பிலே,
சார்பிலே, சார்பிலே
வேண்டுகோள் வைக்கிறோம்,
வேண்டுகோள் வைக்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறை நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
குற்றவாளிகளை, குற்றவாளிகளை,
குற்றவாளிகளை, குற்றவாளிகளை,
காவல்துறையா இருந்தாலும்,
காவல்துறையா இருந்தாலும்,
குற்றவாளிகளை, குற்றவாளிகளை,
குற்றவாளிகளை, குற்றவாளிகளை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஆணவ படுகொலைக்கு,
ஆணவ படுகொலைக்கு
முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி வை, முற்றுப்புள்ளி வை,
முற்றுப்புள்ளி வை, முற்றுப்புள்ளி வை,
முற்றுப்புள்ளி வை, முற்றுப்புள்ளி வை,
முற்றுப்புள்ளி வை, முற்றுப்புள்ளி வை.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஆணவ படுகொலையை
ஆணவ படுகொலையை
தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த
தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த
சட்டமேற்று, சட்டமேற்று,
சட்டமேற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சாதிய வன்கொடுமையும்,
சாதிய வன்கொடுமை,
மத வெறி வன்கொடுமையும்
மத வெறி வன்கொடுமை
தடுத்திட, தடுத்திட,
தடுத்திட, தடுத்திட,
காவல்துறை, காவல்துறை,
காவல்துறை, காவல்துறை,
நுண்ணறிவு பிரிவினை,
நுண்ணறிவு பிரிவினை,
நுண்ணறிவு பிரிவினை
நுண்ணறிவு பிரிவினை
உருவாக்கிடு, உருவாக்கிடு,
உருவாக்கிடு, உருவாக்கிடு.
தமிழக அரசே, காவல்துறை,
தமிழக அரசே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறை,
காவல்துறையே, காவல்துறையே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
விரைந்து நடவடிக்கை எடு,
விரைந்து நடவடிக்கை எடு.
தமிழக மக்கள் யாவரும்
மக்கள் யாவரும்
சகோதரர் வாழ்ந்திட, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
படுகொலையான, படுகொலையான.
படுகொலையான, படுகொலையான.
அன்பு தம்பி, அன்பு தம்பி.
அன்பு தம்பி, அன்பு தம்பி.
கவின் குமாருக்கு, கவின் குமாருக்கு.
கவின் குமாருக்கு, கவின் குமாருக்கு.
மாந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அன்பு தம்பி கவின் குமார் அவர்களை இழந்து அவருடைய பெற்றோர் சந்திரசேகர், அவருடைய தாயார்
தம்பி, ஹலோ. அதான் தள்ளி நின்று எடுக்கணும்.
அவருடைய உற்றார் உறவினர்களுக்கு.
உட்காருங்க.